இது ஒயிட் கலர்ல தெரியும் போல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு travel vlog தான் பார்க்க போகிறோம். இந்த ட்ராவல் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ஒரு கோயில் பயணம் அப்படின்னே சொல்லலாம். கர்நாடகாவில் இருக்கிற மூகாம்பிகை கோயிலுக்கு தாங்க கிளம்பணும். நானும் ஹஸ்பண்ட் மட்டும் தான் அன்றைக்கி போனோம். பசங்களை கூட்டிகிட்டு போகல, ஏன்னா பசங்களுக்கு ஸ்கூலு எக்ஸாம்ஸ் எல்லாம் ரெகுலராக இருந்தது அப்படிங்கிறனால. சரி இந்த டைம் கண்டிப்பாக போகணும் அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே தோணிகிட்டே இருந்துச்சு. ஹஸ்பண்ட் வந்து நான் மட்டும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் சடனாக நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புங்காட்டி இது வந்து டக்கு டக்குன்னு ஒரு ரெண்டு நாளில் இந்த ட்ரிப் பிளான் பண்ணி ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணி அந்த மாதிரி நாங்கள் கிளம்புனோம். அம்மாவும் அப்பாவும் நாங்கள் வந்து பார்த்துக்குறோம் பசங்களை, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. கோயிலுக்குங்காட்டி நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்து எங்களை அமுச்சு விட்டாங்க. ஒரு நாள் ட்ரிப் தாங்க, நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ரெண்டு மூணு நாள் ட்ரிப் கிடையாது. மொதல் நாள் ஈவினிங் கிளம்பி அடுத்த நாள் ஃபுல்லாக சுற்றிட்டு அன்னைக்கு நைட்டே திருப்பி வந்துட்டோம். அப்படின்னா ஒரு பகல் ரெண்டு இரவு அந்த கணக்கு தான் வருது. நாங்கள் என்ன ட்ரெயின் புக் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஜபல்பூர் எக்ஸ்பிரஸ் அந்த ட்ரெயின் தான் புக் பண்ணியிருந்தோம். ஈவினிங் அஞ்சு மணிக்கு கோயம்புத்தூர்லேருந்து ட்ரெயின் கிளம்பிச்சு. நாங்கள் பொள்ளாச்சிலேருந்து கிளம்பும்போது பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை மணிக்கு பஸ் ஏறணும். இங்கே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டோம். இந்த ட்ரெயின் எல்லா நாட்களும் இருக்குமா அப்படின்னா எனக்கு தெரியல. நாங்கள் வந்து அன்றைக்கி திங்கக்கிழமை தான் கிளம்புனோம். திங்கக்கிழமை இந்த ட்ரெயின் இருந்துச்சு. ஸோ இங்கேருந்து போகும்போது ட்ரெயின் வந்து ஒரே ட்ரெயின் தான், அங்கே போய் இறங்கினோம், ஈஸியாக இருந்துச்சு. மறுபடியும் வரும்போது ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா கனெக்ஷன் ட்ரெயின் தான் கிடச்சிது. ஏன்னா நாங்கள் கொஞ்சம் லாஸ்ட் மினிட்ல ட்ரெயின் புக் பண்ணோம் அப்படிங்கிறனால ரிட்டன் வர்றதுக்கு எல்லாமே ட்ரெயின் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்துச்சு. அந்த ஒரு ட்ரெயின் மட்டும்தான் இடம் இருந்தது. அதனால் அப்படி நாங்கள் புக் பண்ணி வந்தோம். நான் ஆல்ரெடி ஒரு ரீல்ஸ் வந்து இது ரிலேட்டடாக இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அப்போவே ஒரு சில பேர் இது எந்த ட்ரெயின், எப்படி நீங்கள் வந்து புக் பண்ணி போனீங்க, டிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு ஒரு சில பேர் டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ சப்போஸ் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் ஷேர் பண்ணுறேன். அதனால் இந்த ட்ராவல் பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி டு கொல்லூர் மூகாம்பிகை கோயில், அதுக்கப்புறம் அங்கேருந்து இன்னொரு கோயிலுக்கு நாங்கள் போனோம். அதையும் நான் காமிக்கிறேன். ட்ரெயின் ஏறி ரொம்ப நாள் ஆச்சு. அந்த ஏறினதுமே கொஞ்சம் நேரத்துலேயே பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு டீ அப்புறம் சமோசா வாங்கி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் டின்னர் டைம் வந்ததும் நாங்கள் வீட்டிலேருந்தே செஞ்சு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தோம். சப்பாத்தியும் ஆனியன் ரோஸ்ட்டும் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தோம். என்ன இருந்தாலும் வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு போகிற ஃபுட்டே வந்து ஒரு கம்ஃபர்ட் ஃபுட்டு தான். சூப்பராக சாப்பிட்டாச்சு. இந்த ட்ரெயினில் நாங்கள் த்ரீ டயர் ஏசி தான் புக் பண்ணி போனோம். அதில் தான் சீட் அவைலபிளாக இருந்துச்சு. அதனால் அது புக் பண்ணோம். அதுவும் இல்லாமல் லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் அப்படிங்கிறனால சரி ஏசி கோச்சுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு புக் பண்ணியிருந்தோம். இருந்தாலும் பார்த்திங்கன்னா தூங்கவே முடியல. நான்லாம் நைட்டு தூங்குறதுக்கு ஒரு மணி ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் இருந்த அந்த கம்பார்ட்மெண்ட்டில் மட்டும் லைட்டை ஆஃப் பண்ணவே இல்லை. அங்கே இருந்தவங்க பேசிகிட்டே இருந்தாங்க.
நான் எந்திரிச்சு சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். இருந்தாலும் சரி ஓகே எதுக்கு அப்படின்ட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணியே இருந்துட்டேன். இது நம்ம வீடு மாதிரி நினைக்க முடியாது, ட்ரெயின் தான். இருந்தாலும் ஸ்லீப்பர் கிளாஸ், அதுவும் நைட் டைமில் கொஞ்ச நேரம் நாள் தூங்கணும் அப்படின்னு நினச்சி ட்ராவல் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்போது சப்போஸ் அந்த கம்பார்ட்மெண்ட்டில் குழந்தைங்களோ இல்லை பெரியவங்க இருக்காங்க அப்படின்னாலோ, இல்லை நெக்ஸ்ட் டே எந்திரிச்சு வேலைக்கு போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறவங்க அப்படின்னாலோ, அவங்களுக்கு கொஞ்சம் நேரம் தூங்கலை அப்படின்னா எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்களேன். ஸோ அவங்களுக்காக தான் நான் இதை கன்வே பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். நம்மளே ஒரு பக்கம் ட்ராவல் பண்ணுறோம் நைட் டைமில் அப்படின்னா மற்ற பேசஞ்சர்ஸ்க்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் இல்லாத மாதிரி ட்ராவல் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். ஸோ எனக்கு இது சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் சொல்கிறேன். சரிங்க, ட்ரெயின் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு நாலு நாலரை டைமுக்கு ரீச் ஆயிடுச்சு. எந்த இடம் அப்படின்னா பைந்தூர் அப்படிங்கிற ஸ்டேஷனில் தான் நாங்கள் இறங்கினோம். இது வந்து மூகாம்பிகை ரோடு. அங்கேருந்து பைந்தூர் ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஆம்னி வேன் பிடிச்சி ஷேர் பண்ணி ஒரு நாலு பேர் ஷேர் பண்ணி நாங்கள் வந்துட்டோம். அந்த மாதிரி ஷேர் பண்ணியும் போய்க்கலாம் ஆம்னி வேனில். ஒரு இரநூறுபா வரும் ஒரு ஆளுக்கு. அங்கேருந்து ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் மூகாம்பிகை வந்து ரீச் ஆகிறதுக்கு. கோயில் பக்கத்துலேயே ரூம் புக் பண்ணிட்டோம். ஜஸ்ட்டு வந்து குளிச்சுட்டு கிளம்புறதுக்கு தான். கோயில் நட பார்த்திங்கன்னா அஞ்சு மணிலேருந்தே ஓப்பன் அப்படின்னாங்க. சரி வந்ததுமே கோயில் போகலாம் அப்படிங்கிற பிளான் தான். அதுக்கு முன்னாடி டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு பக்கத்துலேயே ஒரு சின்ன ஹோட்டல் இருந்தது, கேரளா ஹோட்டல் அப்படின்ட்டு. இங்கே கொஞ்சம் கேரளா சாயல் அதிகமாக இருக்குங்க. இந்த கோயிலுக்கு வர்றவங்களும் பார்த்திங்கன்னா அதிகம் பேர் மலையாளிஸ் தான். அந்த போர்ட்லேயும் பார்த்திங்கன்னா மலையாளம் நிறைய எழுதியிருப்பாங்க. ஸோ கர்நாடகா அப்படிங்கிற பேர் தான் எனக்கே ஒரு ஆச்சரியம். இது கர்நாடகா தானா கர்நாடகா தானா ஏன் இப்படி நிறைய மலையாளம் அங்கங்கே நிறைய பார்க்க முடிஞ்சுது. மலையாளிஸும் அதிகம் பேர் இருந்தாங்க. ஸோ தமிழ் பேசுகிறத விட இங்கே கொஞ்சம் மலையாளத்தில் பேசினா தப்பிச்சுக்கலாம் அந்த மாதிரி. தமிழ் பேசினா ஒரு சில பேருக்கு புரியுது, ஒரு சில பேருக்கு புரிய மாட்டேங்குது. பட் மலையாளம் அப்படின்னா எல்லாருக்குமே புரியுது.
எவ்வளோங்க்கா?
ரூம் போகிறதுக்கு முன்னாடியே அங்கே ஒரு சின்னதாக பூக்கடை இருந்துச்சு. சரி கோயில் போகிறதுக்கு முன்னாடி பூ வச்சுட்டு போகலான்ட்டு பூ வாங்கிட்டு இருந்தேன்.
இது ஒயிட் கலர்ல தெரியும் போல.
அதை என்ன பண்ணி வச்சுருக்காங்க?
கலர் பண்ணி வச்சிருக்காங்க.
இந்த ரெண்டு பூவும் பாருங்களேன், ரெண்டுமே ஒன்று தான். ஆனால் ஒன்று வந்து கலர் பண்ணி வச்சுருக்காங்க. அது வீடியோவில் பார்க்குறதுக்கு நல்லா பியூர் ஒயிட்டாக தெரியுது. பட் நேரில் பார்க்கும்போது கொஞ்சம் ப்ளூயிஷாக இருந்தது. ஸோ என்னென்னு கேட்டதுக்கு கலர் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒருத்தவங்க இன்ஸ்டாகிராமில் கூட கேட்டாங்க, அக்கா நான் வந்து குழந்தைய வச்சுட்டு ட்ராவல் பண்ணலாங்கிற ஐடியாவில் இருக்கேன், அங்கே குளிர் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. குளிர் வந்து காலையில் அங்கே நாங்கள் இறங்குனதுமே சரியான குளிர் இருந்துச்சு. ஏன்னா அது ஏர்லி மார்னிங் அப்படிங்கிறனாலன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் நமக்கு நார்மலாக நம்ம ஊரில் இருக்கிறத விட அங்கே கொஞ்சம் குளிர் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. டே டைமில் அவ்வளோ குளிர் இல்லைங்க. அதாவது ஒரு எட்டு மணிக்கு மேலெலாம் அவ்வளோ குளிர் இல்லை. அந்த ஏர்லி மார்னிங்கில் மட்டும் நல்லா குளிர் இருந்துச்சு. ஸோ அந்த தீயை பார்த்தோன்னா அப்படியே குளிர் காயலாம் அப்படிங்கிற ஆசையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரூம் வந்ததுமே குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டோம். இந்த ரூம் பார்த்திங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸில் இருக்கக்கூடிய ரூம் மாதிரி இல்லைங்க. அதாவது நீங்கள் இப்போ போய் தங்கி இருந்து என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரூம் கிடையாது. ஜஸ்ட் நம்ம ரெடியாக இருக்கிற அந்த மாதிரி ஒரு ரூம், அவ்வளோதான். ரெண்ட் வந்து எட்நூறுபா அந்த மாதிரி தான். இதை விட கம்மி ரேஞ்சில் இருக்கிற ரூம்ஸும் இருக்குது. கோயிலை ஒட்டி போயிட்டோம் அப்படின்னா கோயில் சார்ந்த ரூம்ஸே இருக்குது. ஸோ அதில் வந்து வாடகை இன்னும் கம்மியாக இருக்கும் ஒரு நாளைக்குன்னு சொல்கிறேன் இந்த ரெண்ட்டு. அவ்வளோதாங்க, ரெடி ஆகியாச்சு. இனி நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். காலை நேரத்தில் அந்த ரோட்டில் நடந்து போகும்போது பார்த்திங்கன்னா நல்லா பனி மூட்டமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அந்த டைம் பார்த்திங்கன்னா பனிக்காலம் தானே, அதனால் அந்த மாதிரி இருந்துச்சு. ஓவராக தாங்க முடியாத அளவுக்கு குளிர்லாம் கிடையாது. காலையில் எப்போவுமே அந்த பனிக்காலங்களில் குளிர் அடிக்கும் பாருங்கள், அந்த மாதிரி தான் இருந்தது.
மாடு கோயில் மாடாட்டு இருக்கு. ஆ.
பூஜைக்காக பூ பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வெளியிலேயே வாங்கிட்டோம். இந்த கோயில் வந்து தேவி கோயில் தாங்க. கொல்லூர் ஸ்ரீ மூகாம்பிகா தேவி டெம்பிள் அப்படின்ட்டு இருக்கும். நீங்கள் கூகுளில் கூட லொக்கேஷன் சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஃபோட்டோஸ் வீடியோஸ் பார்த்திங்கன்னா உள்ளே அந்த சன்னிதானத்துக்குள்ளே அலோடு கிடையாது. பட் அதுக்கு வெளியில் இருக்கிற ஏரியாவில் நிறைய பேர் வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதனால நான் அங்கே மட்டும் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்திருக்கேன். சூப்பராக இருந்துச்சுங்க கோயில். உண்மையாகவே சொல்லணுன்னா என்னடா இது நம்ம கேரளாக்குள்ளே தான் வந்திருக்கோமா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா கேரளா கோயில்களில் இருக்கிற அந்த அமைப்பு, மலையாளிஸ் நிறைய பேர் இருந்ததுனாலே என்னமோ தெரியல, கோயிலோட அமைப்பும் சரி எக்ஸாக்ட் வந்து ஒரு கேரளா கோயில் மாதிரியே தான் இருந்தது. பட் உள்ளே இருக்கிறவங்க பேசுகிறது எல்லாமே கன்னடத்தில் தான் பேசுனாங்க. ஆனால் நம்ம மலையாளம் பேசணும் அப்படின்னாலும் புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு சில பேருக்கு தமிழும் கொஞ்சம் கொஞ்சம் புரியுது. ஸோ மேனேஜ் பண்ணிக்கலாங்க. நம்ம வெளியிலேருந்து வெளியூர்லேருந்து வந்தோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். ஒரு பாஷை தெரியாத ஊராக இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக மேனேஜ் பண்ணிக்கலாம். இந்த கோயிலில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, படிக்கிற குழந்தைங்களுக்காக நிறைய பேர் வந்து பூஜை பண்ணிட்டு போவாங்க. இப்போ நாங்களுமே பார்த்தீங்கன்னா பசங்களோட பென்னு, அப்புறம் அக்கா பொண்ணோட பென்னு எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சு பூஜை பண்ணி தான் கொண்டு போகிறோம். ஸோ அதுக்காக தான் மெயினாக வந்தோம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ வித்யாரம்பம்லாம் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சில கோயில்கள் நம்ம ஊர்லலாம் அந்த ஒரு டைம் இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது அந்த விஜயதசமி டைமில் வித்யாரம்பம் பண்ணுவாங்க. பட் இந்த கோயிலில் எப்போ வேணாலும் வந்து வித்யாரம்பம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி சோறு ஊட்டுறது, குழந்தைங்களுக்கு சோறு கொடுக்குறதும் எப்போ வேணாலும் வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு நிறைய பூஜை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்திங்கன்னா அங்கே போர்ட்லேயே நிறைய எழுதி போட்டிருப்பாங்க. அவ்வளோ பூஜைகள் இருக்குது. ஸோ எனக்கே வந்து எல்லாமே படிக்க படிக்க புதுசாக தான் இருந்தது. இப்போ நாங்கள் அன்றைக்கி போயிருந்தப்போ கூட பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைக்கு வித்யாரம்பம், அதாவது எழுத வச்சு அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. கோயிலோட அவுட்டர் வியூ இப்படி தாங்க, ஸ்ரீ மூகாம்பிகா டெம்பிள் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு பாருங்கள். ஸோ சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பிரசாதம்லாம் வாங்கிட்டு தான் வந்தோம். பிரசாதம் வாங்குறதுக்குன்னு தனியாக ஒரு கவுண்டர் இருக்கும், நம்ம எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். நாங்கள் ஒரு அஞ்சு பேக் வாங்கினோம். அதில் லட்டு, குங்குமம் அந்த மாதிரி மொத்தமாக எல்லாமே ஒரு ஒரு பேக்கில் வச்சு கொடுப்பாங்க. ஸோ அஞ்சு பிரசாதம் வாங்கிட்டு கோயிலுக்கு வெளியிலேயே பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருந்தது. இதுவும் கேரளா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு பாருங்கள் ஹோட்டல். ஸோ கேரளா ஸ்டைலில் எல்லாமே இருக்குது. புட்டு, கடலைக்கறி அந்த மாதிரி கூட வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து ஆளுக்கு ஒரு ரோஸ்ட்டு, அப்புறம் ஒரு உளுந்த வடை, காஃபி இந்த மாதிரி வாங்கினோம். ஃபுட்டு வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் ரேட் வச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வந்துச்சு. இப்போ இது நாங்கள் வாங்கி சாப்பிட்டதுக்கு நூற்றி அறுபது ரூபா தான் பில் வந்துச்சு. இதே இது நம்ம ஊரில் அப்படிங்கிறப்போ இதை விட டபுள் the காஸ்ட்டாக தான் இருக்கும் எப்போவுமே.
எங்களுக்கு வந்து இந்த கர்நாடகா ட்ரிப் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எல்லாமே ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது ஃபுட் ஆகட்டும், எந்த ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் சரி, கரெக்டான ஒரு ரேட்டு சொன்ன மாதிரி தான் இருந்தது. அதனால் எங்களுக்கு அது அந்த ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு சடன் பிளான் தான் வச்சுக்கோங்களேன். மூகாம்பிகை கோயிலேருந்து முருடேஸ்வரர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு சடன் பிளான் தான். நாங்கள் லாட்ஜில் செக் அவுட் பண்ண போகும்போது அங்கேருந்து அண்ணா தான் சொன்னாங்க, நீங்கள் பக்கத்தில் முருடேஸ்வரர் கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. அங்கேருந்து போயிட்டு அப்படியே நீங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷன் போய்க்கோங்க அப்படின்னாங்க. ஸோ அது தூரமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு ஃபஸ்ட்டு யோசித்தோம். அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ நேரம் அப்படியே நம்ம அங்கேயே இருக்கிறது அப்படின்ட்டு டக்குன்னு வந்து அவங்களே ஒரு காரும் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. ஸோ ஒரு அண்ணா வந்து பிக்கப் பண்ணி இங்கே முருடேஸ்வர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கேப் தாங்க. ஸோ இந்த மூகாம்பிகை கோயிலேருந்து முருடேஸ்வர் கோயிலுக்கு ஒன் ஹவர் ட்ராவல். அப்புறம் அங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன், பைந்தூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு மறுபடியும் ஒரு ஒன் ஹவர். எங்களுக்கு இதில் நிறைய டைம் இருந்துச்சு அன்றைக்கி ஒரு நாள்லேயே. அதனால திடீர்னு வந்து முருடேஸ்வர் கோயிலுக்கு வந்தோம். இது நான் ஆக்சுவலாக வந்து நிறைய வீடியோஸில் அந்த மாதிரி தான் பார்த்துருக்கேன் இந்த முருடேஸ்வர் கோயிலில். இது நேரில் பார்த்ததும் எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு, இதுதானா அது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க கோயில் நிஜமாக. இது கோயிலுக்குள்ளே இருந்த மாடு தாங்க. ரொம்ப சாந்தமாக அது பாட்டுக்கு நின்றுட்டு இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் போய் நின்று பழம் கொடுக்குறது அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம யூஸ்வல் மாடு மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் பெரிய சைஸ் மாடு மாதிரி தான் இருந்துச்சு. அதனால நான் கொஞ்சம் தயங்கி தயங்கி நின்றுட்டு இருந்தேன். அவர் வந்து வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. அதனால நான் போய் பக்கத்தில் நின்னேன். ஆக்சுவலாக அவங்க பாஷை புரியல அப்படின்னாலும் சைகைகள் ஏதாவது ஒன்று சொன்னாங்க அப்படின்னாலும் நம்ம புரிஞ்சிக்கலாம். கன்னடம் எனக்கு சுத்தமாக தெரியாது, இருந்தாலும் எப்படியும் நாங்கள் மேனேஜ் பண்ணிட்டோம். சரி, இனி வாங்க நான் ஒரு முக்கியமான ஒன்று காமிக்கிறேன். ஸோ இதுதான் நான் வந்து மைண்டில் என்ன யோசிச்சிருந்தேனோ அதை விட நேரில் பயங்கரமாக இருந்துச்சு. உண்மையாகவே சிவனை பார்க்கும்போது அப்படி இருந்ததுங்க பிரமிப்பாக. இதை விட இன்னொரு வியூவில் நான் உங்களுக்கு இருந்து காமிக்கிறேன் பாருங்கள். அது சூப்பராக, எப்படி சொல்கிறது, அவ்வளோ நல்லா இருந்துச்சு ரம்மியமாக. அந்த வியூவில் பார்க்குறதுக்கு நம்ம டிக்கெட் எடுத்து போகணும். இது வந்து லிஃப்ட்டில் தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு பதினெட்டாவது மாடியிலேருந்து அந்த வியூ பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். அந்த வியூவை காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆக்சுவலாக இது ஃபு பின்னாடி ஃபுல்லாக கடல் தாங்க. கடலை ஒட்டி தான் இந்த ஈஸ்வரன் சிலை இருக்குன்னு வைங்களேன். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஜூம் பண்ணி நான் கேமரா எடுத்துகிட்டு போகாமட்டது ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஏன்னா கேமராவில் இதோட அழகு அப்படியே காமிக்க முடியும், அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த வியூ வந்து நம்ம கோபுரத்து மேலேருந்து பார்க்குறோம். கோபுரம் வந்து இரநூத்தி முப்பத்தேழு அடி ஹைட்டு. நான் கூகுளில் தான் பார்த்துட்டு சொல்கிறேன். அதே மாதிரி சிவன் ஹைட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி மூணு அடி. அது நான் பக்கத்துலேயும் போய் எடுத்திருக்கேன். நாங்கள் இங்கேருந்து பார்க்கும்போது அங்கே போக முடியாது அப்படின்னு நினச்சோம். வழி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கீழே போனதுக்கப்புறமா ஒரு வழி அதுக்குன்னு தனியாக இருக்குது, அங்கேயும் போய் பார்க்கலாம். ஆனால் இந்த வியூ தாங்க அவ்வளோ பிரமிப்பாக எனக்கு ரொம்ப நேரம் அங்கேயே இருக்கணும்னு தோணுச்சு. சூப்பராக இருந்துச்சு நிஜமாக. அந்த ட்ரிப் வந்து எனக்கு கம்ப்ளீட் ஆனது இந்த கோயில் வந்ததுக்கப்புறம் கம்ப்ளீட் ஆச்சு அப்படின்னு சொல்லுவேன். இதுக்கு அந்த பக்கம் பாருங்களேன், பீச் தான். ஸோ மேலேருந்து பார்க்கும்போது பீச்சோட வியூவும் தெரிஞ்சுது. அங்கேயும் நிறைய பேர் நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவும் இங்கே வந்து என்ஜாய் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு டிவோஷ்னல் ட்ரிப் மாதிரி பிளான் பண்ணாலும் சூப்பராக வந்து பார்த்து சாமி தரிசனம் பண்ணலாம். எனக்கு இந்த இடத்துக்கு வந்தோடனே கொஞ்சம் அப்படியே பேட்ரி லோ ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எனர்ஜி டவுன் ஆன மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா மொதல் நாள் ஈவினிங்லேருந்தே ஓடிட்டே இருக்கோம் அப்படிங்கிறனாலையும் நைட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் தான் தூங்கியிருப்பேன். அதனால தான் காலையில் எழுந்திரிச்சு அப்படியே நாங்கள் கோயில் கிளம்பி அப்படியே சுற்றிட்டே இருந்ததுனாலே என்னமோ தெரியல, கொஞ்சம் அப்படியே டவுனாக என்னால் மேலே ஏறி நடக்கவே முடியல. என்னடா இது அதுங்களாடி நமக்கு வயசாயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. பட் அது கொஞ்சம் தூக்கம் கெட்டாலோ இல்லை சாப்பாடு வந்து சரியாக சாப்பிட முடியல அப்படின்னாலும் எனக்கு அந்த மாதிரி ஆகும். பாருங்களேன், கீழேருந்து மேலே பார்க்கும்போது அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது. இது இந்த சிலையை வடிவமைச்ச விதமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக சூப்பராக நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து அந்த சிலையை சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். பாம்பு எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி எண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா சிவன் பக்கத்தில் அத்தனை பாம்பும் அதுவுமே தத்ரூபமாக செதுக்கியிருந்தாங்க. நிஜமாக நல்லா இருந்துச்சு. இந்த பக்கம் கடல், இதில் வந்து போட்டிங்க்கெலாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏதோ ஒரு தனி தீவு மாதிரி இருக்குது, அங்கே போட்டிங்க்கெலாம் கூட்டிகிட்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அதுக்கு ஒரு நாள் நம்ம டைம் ஒதுக்கி வந்தால் தான் அங்கெல்லாம் போக முடியும், கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால நாங்கள் இங்கே மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கீழே பீச் சைடு கொஞ்சம் நேரம் போய் நின்றுட்டு பசங்களுக்கு ஏதாவது வாங்கணும் அப்படின்ட்டு பக்கத்தில் இருக்க கடைகள்லாம் நிறைய தேடி பார்த்தோம். சரி ஏதாச்சும் ஒன்று ஆசையாக அவனுங்களுக்காக வாங்கணுமே அப்படின்ட்டு அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். எங்களுக்கு கேபில் அந்த அண்ணா கொடுத்த டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம். ரெண்டு மணி நேரத்தில் பார்த்து சுற்றிட்டு வந்துருங்க அப்படின்னாங்க. நாங்கள் அது ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம் தான் டைம் எடுத்துக்கிட்டோம், அவ்வளோதான். ஸோ கடைகளில் கொஞ்சம் தேடி பார்த்துட்டு பசங்களுக்கு இந்த கேப்பு அந்த மாதிரி ஐட்டம் தான் மட்டும் வாங்கினோம். எதுவுமே வாங்கிட்டு போகல அப்படின்னா பொக்குன்னு போயிடுவானுங்க அப்படின்ட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் தான் வாங்கிட்டு அப்புறம் லஞ்ச் டைம் ஆயிடுச்சு, ஒரு ரெண்டு மணி ஆயிடுச்சு. அந்த அண்ணாட்டே சொன்னோம் ஏதாவது ஹோட்டல் இருந்தால் நிப்பாட்டுங்கண்ணா அப்படின்ட்டு. ஸோ ஒரு ஹோட்டல், சூப்பரான ஒரு ஹோட்டல் பார்த்து நிப்பாட்டினாங்க. இங்கே வந்து நாங்கள் சவுத் இண்டியன் மீல்ஸ் தான் ஆர்டர் பண்ணோம். பட் நார்த் இண்டியன் மீல்ஸ் ஒன்று வந்துருச்சு. இருந்தாலும் அது சூப்பராக இருந்துச்சு. அவங்க வந்து நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டாங்க. எனக்கு சவுத் இண்டியன் மீல்ஸ் வரும்ன்ட்டு ஆவலாக காத்துட்டு இருந்தேன்.
தயிர் சாதம். இது என்னது? பன்னீர் தாலு.
இது தால் தால், இது சப்ஜி, இது பிரியாணி,
ம். பிரியாணி கிடையாது, புலாவ்.
புலாவு, இது சோயா சோயா கிரேவி சோயா கிரேவி, இது வந்துட்டு குலோப் ஜாமுன்.
ம். சோயாவா? குலாப் ஜாமுன்.
எனக்கு மீல்ஸ் வந்துருச்சுங்க. எனக்கு அந்த மீல்ஸில் பூரி இருந்ததை பார்த்துட்டு ஐயோ இது என்ன மாற்றி கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, இங்கே சவுத் இண்டியன் மீல்ஸில் பூரியும் வரும் அப்படின்னாங்க. மத்தியான நேரத்தில் எப்படி பூரி சாப்பிட்றது அப்படின்ட்டு தான் எனக்கு ஐயோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு சப்பாத்தி கொடுத்துருந்தா கூட சப்பாத்தி சாப்பிட்டு ரைஸ் கொஞ்சம் சாப்பிட்ருக்கலாம். பூரி எப்படி சாப்பிட்றது, காலையிலே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் யோசிப்பேன் பூரினா, இதில் மத்தியானமா அப்படின்ட்டு தான் ஒரு மாதிரி ஆச்சு. அப்புறம் அவங்களுக்கு ரெண்டு பூரியை போட்டு நான் ரெண்டு பூரி தான் சாப்பிட்டேன். அப்புறம் சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல் எல்லாமே இருந்துச்சு. ஃபுட்டெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ரேட்டும் வந்து கரெக்டான ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் தான் இருந்தது இந்த ஹோட்டலில். இது எந்த இடம்னு எனக்கு கரெக்டாக தெரியல, ஆனால் ஹோட்டல் இதுதாங்க.
யாராச்சும் இந்த ஏரியா பக்கம் இருக்கீங்க, இந்த ஹோட்டலில் நீங்கள் இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இருப்பீங்களான்னு தெரியல, இருந்தாலும் ஜஸ்ட் கேட்குறேன். அன்றைக்கி ஈவினிங் பைந்தூரில் ஒரு அஞ்சு அஞ்சரைக்கு தாங்க ட்ரெயின். ஆனால் நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆனது மூணு மணிக்கெலாம் ரீச் ஆகிட்டோம். ரெண்டு மணி நேரம் எப்படி தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக காமாக இருந்துச்சுங்க. எப்போவாவது ஒரு ட்ரெயின் வரும், வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருந்தோம். எங்களுக்கு இடையில இவ்வளோ டைம் கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கல. ஏன்னா ரெண்டு கோயில் போனோம், திருப்பி இன்னொரு கோயில் கூட போயிருக்கலாம் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு இந்த டைம் கேப்பில். ஸோ அவ்வளோ டைம் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அன்றைக்கி ட்ரெயின் வந்து ஒரு அரை மணி நேரம் லேட்டாக தான் வந்துச்சு. எப்படா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். நாங்கள் போக போகிற ட்ரெயின் பார்த்திங்கன்னா கோவாலேருந்து வந்த ட்ரெயின் தான். மட்கான் எக்ஸ்பிரஸ்ன்னு நினைக்கிறேன். கரெக்டாக சொல்கிறேன்னு தெரில. மட்கான் மங்களூர் எக்ஸ்பிரஸ். அது கோவாலேருந்து வருதுன்னு சொன்னோடனே கோவா அங்கேருந்து மூணு மணி நேரம் தான் அப்படின்னாங்க. ஆஹா, கோவா போயிருக்கலாமே அப்படின்னு ஒரு செகண்ட் தோணுச்சு. ஆனால் பசங்களோட வந்தால் தாங்க அந்த ட்ரிப்லாம் நம்ம பிளான் பண்ண முடியும். இது ஜஸ்ட் நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் வந்தோங்கனால எப்படா பொள்ளாச்சி போவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ட்ரெயின் நாங்கள் வந்து ரொம்ப ஷார்ட் டைமில் புக் பண்ணோம் அப்படிங்கிறனால ரிட்டன் டிக்கெட் வந்து கரெக்டாக எங்களுக்கு அமையலை. ஸ்ட்ரெயிட் ட்ரெயினாகவே கிடைக்கல. கனெக்ஷன் ட்ரெயின் மாதிரி தான். இங்கேருந்து ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் மங்களூர் வரைக்கும், அப்புறம் மங்களூர்லேருந்து போகிறது தான் கோயம்புத்தூர் வரைக்கும். மங்களூருக்கு போய் அங்கே ட்ரெயின் ஏறினது பார்த்திங்கன்னா பதினொன்னே முக்காலுக்கு தான் அந்த ட்ரெயின் அங்கே எடுக்கிறாங்க. ஸோ அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா அங்கேயும் எங்களுக்கு நிறைய டைம் கேப் கிடைச்ச மாதிரி இருந்தது. ஸோ நீங்கள் வந்து புக் பண்ணி வர்றீங்க அப்படின்னா கொஞ்சம் ப்ரியராக முன்னாடியே புக் பண்ணிங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட் ட்ரெயினே உங்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் பார்த்து புக் பண்ணி வரலாம். இப்போ மங்களூர் வந்து நான் சொன்னேன் இல்லையா, மங்களூர் வந்தது எங்களுக்கு அங்கே ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கேப் இருந்துச்சு. சரி ஓகே வெளியில் வந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு சிட்டிக்குள்ளே வந்துட்டோம். வந்து அங்கே அப்படியே ஒரு ரோமிங் ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சுங்க அந்த சிட்டி நிஜமாக. அங்கே ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம். எனக்கு அன்றைக்கி ரொம்ப இந்த மாதிரி ஐட்டம் சைனீஸ் ஐட்டம் சாப்பிட்ணுன்னு ஒரு கிரேவிங் இருந்துச்சு. அதனால் அதிகமாக நான் வந்து நூடுல்ஸ் வாங்கிக்கவே மாட்டேன். பட் அன்னைக்குன்னு என்னமோ தெரியல சாப்பிடும் போல் இருந்துச்சு. நூடுல்ஸு, அதுக்கப்புறம் பன்னீர் பிரியாணி அந்த மாதிரி வாங்கியிருந்தோம். நூடுல்ஸ் எல்லாம் ஓகேவாக தான் இருந்துச்சு, ஸ்பைஸியாக இல்லாமல் தான் இருந்துச்சு. அந்த பன்னீர் பிரியாணி அப்புறம் வந்து மஷ்ரூம் சில்லிலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக தான் இருந்தது. பொதுவாக ஆந்திராவில் தான் காரம் அதிகமாக சாப்பிடுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். இங்கேயும் இப்படியா அப்படின்னு ஒரு டவுட் வந்துச்சு. பட் ரொம்ப காரமாக இருந்துச்சு. இருந்தாலும் ஓகே தான், டேஸ்ட்டுக்கு நல்லா இருந்துச்சு. இது ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் பக்கத்தில் தாங்க. அந்த சரௌண்டிங்கில் தான் நாங்கள் ஹோட்டல் தேடி அலைஞ்சோம். அதுக்கப்புறம் ஒரு ஆட்டோ பிடிச்சி தான் இந்த ஹோட்டல் வந்தோம். மறுபடியும் ரிட்டன் ஆட்டோ பிடிச்சே போயிட்டோம். நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்கும் அப்படின்ட்டு ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டே இருந்தோம். ஹோட்டல் எதுவுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் ஒரு ஆட்டோக்கார்ட்டே சொல்லி இந்த ஹோட்டல் கொண்டு வந்து விட சொன்னோம். அவ்வளோதான். சாப்பிட்டு மறுபடியும் ரயில்வே ஸ்டேஷன் போயாச்சு. எக்ஸ்பிரஸ், அதாவது வெஸ்ட் கோஸ்ட் தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம் கோயம்புத்தூர் போகிறதுக்கு. வெஸ்ட் கோஸ்ட் அதாவது சென்னை ட்ரெயின் தாங்க. அதுலேயும் த்ரீ டயர் ஏசி தான் எங்களுக்கு கிடச்சிது. ஸோ நைட்டு ஒரு பதினொன்னே முக்காலுக்கு எடுத்து காலையில் கோயம்புத்தூர் பார்த்திங்கன்னா செவன் தேர்ட்டிக்கு கரெக்ட் டைமுக்கு ரீச் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் அங்கேருந்து டவுன் பஸ் பிடிச்சி உக்கடம் போய் உக்கடத்துலேருந்து மறுபடியும் பஸ் ஏறி பொள்ளாச்சி போயாச்சு. இவ்வளோ தான் இந்த ட்ரிப் வந்து இந்த மாதிரி தான் ஜேர்னி இருந்தது. அப்படியே ஓடிக்கிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் எனக்கு இது நிஜமாக இது ஒரு ரொம்ப இதுவும் ஒரு மெமரபிளான ஒரு ட்ரிப்பாக தாங்க இருந்தது. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் இப்படி ஒரு டிவோஷனல் ட்ரிப் போயிட்டு வந்தோம். ஆனால் நெக்ஸ்ட் டைம் நாங்கள் போகிற மாதிரி இருந்தால் ப்ரீ பிளான்டாக ஒரு நாலஞ்சு ஃபேமிலி சேர்ந்து போகலாம் அப்படின்னு தான் யோசித்து வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி இந்த கோயில்களுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களை அடுத்ததாக இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.